அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய கிருபையினால தொடர்ந்து சத்திய வசனங்களை நாம் ஆராய்ந்து அறியும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். நம்ம நேற்றைய தினத்தில் கூட மூன்று விதவைகள் என்கிற தலைப்பில் ரெண்டாவது நபரை நம்ம பார்த்தோம். அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீர்க்கதரிசிகளின் புத்திரருடைய மனைவி. சரிங்களா? தன்னுடைய பிள்ளைகளை அடிமைகளாக்கி கொள்ள கடன்காரன் வந்த பொழுது எலிசாவினிடத்தில் வந்து கதறினால் அவளுடைய சூழ்நிலை மாறியது. அந்த விதவையை நம்ம பார்த்தோம். தன்னுடைய பிள்ளைகளை மீட்டு கொண்ட விதவை, தன்னுடைய பிள்ளைகளை காத்து கொண்ட விதவை என்கிறத நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு ஆளை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம யோசித்திருக்காத ஒரு நபர், ஆனால் அவர்கள் விதவை. நல்லா கவனிங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாசிக்கிறேன் பாருங்க வசனத்தை. அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்று பதினாலு. இது யாரு தெரியுமா? இயேசுவின் தாயாகிய மரியாள். இப்போ இயேசுவின் தாயாகிய மரியாள் விதவையா அப்படின்னா சில பேருக்கு பெரிய டென்ஷன் ஆயிரும். ஒரு பழைய பாட்டு உண்டு தெரியுமா? இந்த வேளையில் இயேசுவின் தந்தை சூசையும் மறைந்தாரே. எப்படி? இந்த வேளையில் இயேசுவின் தந்தை சூசையும் மறைந்தாரே. ஆமா, இயேசுவின் தந்தையாகிய சூசை என்கிற ஜோசப் ஐயா, யோசேப் ஐயா என்ன பண்ணிட்டாரு? இறந்துட்டாரு. இயேசு கிறிஸ்துவை அல்லாமல், அதாவது கன்னியா இருக்கும்போது அவங்க இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தாங்க. அதற்கு பின்பு அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கோம், யோசே, யாக்கோபு, இவர் யூதா, இவனுடைய சகோதரிகள் அப்படிலாம் மக்கள் பேசுவாங்க. சரியா? இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த வசனத்தை பார்க்கலாம். இந்த விதவை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? மரியாள் என்கிற இயேசுவின் தாயாகிய விதவை. நான் விதவைன்னு சொல்கிறது சில பேருக்கு சங்கடமாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் போட்டிருக்கு, அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அப்போ இயேசுவின் தாயாகிய மரியாள் என்கிற விதவையின் மூலமாய் நம்ம என்ன கற்றுக்கொள்ள போறோம்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்திற்கு பின்பு, இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலுக்கு பின்பு தன்னுடைய மற்ற பிள்ளைகளோடு கூட, அதாவது யாக்கோபு, யோசே, யூதா, சரியா, மற்ற பிள்ளைகளோடு கூட இவர்களும் இயேசுவின் சீஷர்களோடு கூட நூற்றி இருபது பேராக சேர்ந்து ஜெபித்தார்கள். நூற்றி இருபது பேர பேராக சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தங்கள் நாட்களை செலவழித்தார்கள். இப்பொழுது அடுத்த ஒரு காரியம், இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் என்கிற விதவை பெற்றுக்கொண்ட பெரும் பாக்கியம், முதல் முதலாக பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்துல, அதாவது வேத வச இந்த யோவேலில் சொல்லப்பட்டிருக்கல, கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் ஊற்றப்படுவேன். இதுக்கு முன்னாலேயும் மரியாள் பரிசுத்த ஆவினால தான் கர்ப்பவதி ஆனாங்க. யோவான் ஸ்நானகன் குழந்தையா இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவி நிரப்பப்பட்டிருந்தார், வயிற்றுல இருக்கும்போது நிரப்பப்பட்டிருந்தார். சரிங்களா? இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பரிசுத்த ஆவி அப்பவே இருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலுக்கு பின்பு அவர் இறங்கி வந்தார் பார்த்தீங்களா? அந்த இடத்துல அந்த மேல் வீட்டு அறையில யாரு இருந்தார்னா இயேசுவின் தாயாகிய மரியாள் என்கிற விதவை பெண்மணியும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதுல இன்னும் சொல்ல போனா இவங்க போட்ட சத்தத்துல ஊரே கூடிட்டு, இவங்க போட்ட சத்தத்துல ஊரே கூடிட்டு. பெந்தெகோஸ்தே அனுபவத்தை பெற்றவர்கள் தான் மரியாள். பெந்தெகோஸ்தே என்பது சபை அல்ல, பெந்தெகோஸ்தே என்பது ஒரு அனுபவம். நம்ம வந்து பெந்தெகோஸ்தே அனுபவத்தில் இருக்கிறதுனால பெந்தெகோஸ்தே சபைன்னு பேர் வச்சுட்டோம். ஆனால் மரியாள் ஒரு பெந்தெகோஸ்தே அனுபவம் உள்ள ஒரு விதவை பெண்மணி. சரியா? அப்போ நம்ம என்ன கற்றுக்கொள்ளணும்னு கேட்டிங்கன்னா, நாமும் பெந்தெகோஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? நான் ரட்சிக்கப்படணும், பரிசுத்த ஆவினால நான் நிரப்பப்படணும். அப்போ மரியாள் என்கிற விதவை பெண் பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டவங்க. அதில் இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா, சில பேர்லாம் சொல்லுவாங்க ரொம்ப சத்தம்லாம் போடுறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி சில பேர் நம்மளை ஒரு மாதிரி பேசுவாங்க. நானே பேசியிருக்கிறேன், பெந்தெகோஸ் கூட்டம் கம்பெடுத்தா ஓட்டம். நான் ரட்சிக்கப்படுறவங்களும் அப்படி தான் சொன்ன வேணாம், பெந்தெகோஸ் கூட்டம் கம்பெடுத்தா ஓட்டம்னு சொன்ன வேணாம். ஆனால் அதே பெந்தெகோஸ்தே சபையில் தான் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ரட்சிக்கப்பட்ட இன்னைக்கு ஊழியக்காரனா இருக்கேன். கவனிங்க, வேதம் சொல்லுது, நல்லா கவனிங்க. மரியாள் பெந்தெகோஸ்தே அனுபவத்தை பெற்றவர்கள். இன்னும் சொல்ல போனால் எருசலேமே வந்து கூடிருச்சு. நம்ம போடுற சத்தமாவது கொஞ்சம், அங்கே எருசலேமே கூடிருச்சு. அதை படிச்சு பாருங்க. பார்த்தரும் மேதரும் ஏலாமித்தியரும் மொசப்போதமேரும் எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து மிரண்டு நிற்கிறாங்க. மற்றவர்கள் மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு சத்தம் போட்ட நூத்தி இருபது பேர்ல மரியாள் என்கிற விதவையும் ஒரு ஆளு. சரியா? அதனால யோசிங்க, நான் சொல்றது சரியான பைபிள் படி பாருங்க. மரியாள் என்கிற இயேசுவின் தாயாகிய விதவை பெண்மணி பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பெண்மணி. நீங்களும் தேவனுடைய பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு தேவனுக்கு சாட்சியாக வாழுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். இன்னொன்னு சொல்றேன், இந்த மரியாள் என்கிற விதவை பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்துனுடைய சகோதரர்கள் ஆரம்பத்துல இயேசுவை விசுவாசிக்கல. நீங்க யோவானை படிச்சு பாருங்க, போட்டிருக்கோம், இயேசுனுடைய சகோதரர் அவரை விசுவாசிக்கிறேன்னு போட்டிருக்கோம். பிரபலியமா இருக்க விரும்புகிற யாரும் அந்த ரங்கத்துல ஒன்றும் செய்ய மாட்டார். நீர் ஏதாவது பிரபலியமாக விரும்பினா பண்டிகைக்கு போறோம் அப்படின்னு சொல்லி இயேசுவை விசுவாசிக்காம தான் பேசுவாங்க. ஆனால் இயேசுனுடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு இயேசுனுடைய சகோதரரும் விதவை பெண் விதவை பெண்ணாகி அவருடைய தாயாராகிய மரியாளும் இயேசுவண்டை வந்து மேல் வீட்டறையில் இருந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வார்கள்.
சரியா? அதனால இயேசு கிறிஸ்துனுடைய தாயாகிய மரியாள் என்கிற விதவை தன் பிள்ளைகளை கர்த்தர் பக்கமாய் சரியான சத்தியத்துக்குள் கொண்டு வந்தாங்க. அதே போல அவர்களும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். ஒருவேளை உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லைன்னா இந்த விதவை பெண்ணாகிய மரியாள் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள கொண்டு வாங்க. ஏன்னா அந்த பிள்ளைங்க அறியாம இருந்தாங்க. அறியாம இருந்ததுனால தான் கூட தன்னோடு தன்னுடைய, அதாவது எப்படி சொல்றது, தகப்பன் இல்லாமல் பிறந்தவர் இயேசு. சரியா? தன்னுடைய தாய் வயிற்றில் பிறந்த இயேசுவை அவங்க முதல்ல ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் அப்புறம் ஏற்றுக்கொண்டாங்க, ஊழியம் செஞ்சாங்க, ரத்த சாட்சியாக மரிச்சாங்க. அது சரித்திரம். சரியா? ஆனால் தன்னுடைய பிள்ளைகளை அந்த விதவை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்தார்கள். தானும் சரியான சத்தியத்தை அறிந்து பரிசுத்த ஆவியை, அதாவது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட மரியாள். ஆனால் அவர்கள் ஒரு விதவை. சரியா? நாளைக்கு வேறு ஒரு மூன்று பேரை சொல்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.